நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க இருக்க அடுப்பு வந்து parotta stove, rocket stove, விறகு அடுப்பு. இது நம்ம வந்து நார்மல் அடுப்பு நம்ம இதில் ரெடி பண்ணுறோம். நார்மல் செராமிக் கேஸ் ரெடி பண்ணுறோம். இதில் ஏர் மோட்டர் வச்ச மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது ஏர் மோட்டர் வைக்கிறனால உங்களுக்கு என்ன பெஸ்ட்டு பெனிஃபிட் அப்படின்னா, உங்களுக்கு வந்து விறகு மிச்சப்படுத்தும். உங்களுக்கு பெரிய லெவலில் இது அந்த புகை வராது உங்களுக்கு. அதனால உங்களுக்கு பக்கத்தில் வைக்கிறப்ப மாஸ்டர் வேணாலும் அடிக்காது. இது கேஸ் மாதிரி நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மோட்டரில் வந்து ஸ்பீட் கண்ட்ரோல் ஸ்பீட் கண்ட்ரோல் கொடுத்துருக்கோம். மோட்டர் தேவையான ஸ்பீடு கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இல்லை மோட்ரு ஓடுறப்போ உங்களுக்கு அந்த காற்று வேகமாக தள்ளுறப்போ உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு மூவ் ஆகும். இப்போ நார்மல் அடுப்பில் வந்து நீங்கள் விறகு வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு அது எரியறப்போ எரியறது தான். அது எரிஞ்சாலும் உண்டு, அது இஷ்டத்துக்கு தான் எரியும், விட்டு விட்டு எரியும் உங்களுக்கு. அதில் புகஞ்சிக்கிட்டு கிடக்கும். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்ரு ஓடுறனால அந்த காற்று இருக்கனால உங்களுக்கு அந்த விறகு வந்து ஃபாஸ்ட்டாக ஆயிரும். எரியறனால உங்களுக்கு வே ஃபாஸ்ட் மூவிங் கிடைக்கும். உங்களுக்கு கேஸ் அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் இந்த அடுப்பில் உங்களுக்கு கொடுக்கும். இந்த அடுப்பு எரியிற வீடியோ வந்து நம்ம இதுலேயே வேணால் அப்லோடு பண்ணுறோம். நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால் ஏற்கனவே ஒரு வீடியோ தனியாக நம்ம போட்டிருக்கோம். செராமிக் அடுப்பும் இந்த அடுப்பும் சேர்த்து போட்டோம். அது எரிக்கிற வீடியோ நிறைய பேர் தனியாக வந்து கேட்குறாங்க. அதனால் இந்த அடுப்பாக போட்டு நம்ம எரிக்கிற வீடியோ நம்ம அதில் ஆட் பண்ணுறோம். அது வந்து நாலுக்கு ரெண்டு அடுப்பு மணப்பாறைக்கு நம்ம ஏற்றிருக்கோம். அந்த அடுப்பை எரித்து பார்த்து தான் ஏற்றினோம். உறிஞ்சி கல் போட்டது. அந்த வீடியோ இதோட ஆட் பண்ணுறோம், நீங்கள் அதையும் பாருங்கள். இந்த அடுப்பு வந்து நாலுக்கு ரெண்டரையில் வந்து நம்ம மணப்பாறையிலேருந்து வாங்கியிருந்தாங்க. இந்த அடுப்பு வந்து எரிச்சி பார்த்த வீடியோ தான் இது. இது வந்து உறிஞ்சி கல் போட்டு கேட்டிருந்தாங்க. அந்த உறிஞ்சி கல் போட்டு நம்ம ஏழு நிமிஷத்தில் கல் சூடாயிரும். இப்போ நார்மலாக நீங்கள் விறகடுப்பு யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், கல் உறிஞ்சி கல் போட்டால் நாலுக்கு ரெண்டில் எந்த எவ்வளோ நேரம் டைம் எடுக்கும்னு சொல்லி இது ஏழு நிமிஷத்தில் செல்லு கல் சூடாயிரும். அவங்க வந்து மணப்பாறையில் வாங்கிறாங்க. கடை வந்து பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே கடை இருக்குது. நம்ம வந்து ராக்கெட் ஸ்டவ் வந்து நம்ம நாலு பேர்த்த கொடுத்துருக்கோம். பரோட்டா ஸ்டவ் இந்த மோட்டரை வச்ச மாதிரி நாலு பேர் நம்மள்ட்ட வாங்கியிருக்காங்க. ஒன்று மணப்பாறையில் வாங்கியிருக்காங்க. இன்னொன்று வந்து நம்ம மும்பையிலேருந்து ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று நம்ம இங்கே தஞ்சாவூரில் வந்து செங்கிப்பட்டியிலேருந்து ஒருத்தர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கரூர்லேருந்து ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வேலூரில் இப்போ போடுற நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த வீடியோ வந்து வேலூர். அதனால் நம்ம அடுப்பு வந்து ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்துட்டு சக்ஸஸாக போய்கிட்டு இருக்கு. அதோட வீடியோ நிறைய பேர் நம்மளோட வாட்ஸ்அப்லேயே வாங்கி செக் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஃபயர் உள்ள வச்சுருக்கறனால ஒரு அனல் எதுவுமே அடிக்காது. நம்ம அதிலேயே வந்து கை வச்சு காட்டிடுவோம். அதிலேயே பக்கத்தில் நிற்கிறப்போ, ஏன்னா நார்மல் விறகடுப்புனாலே பக்கத்தில் நிற்க முடியாது தான். இது மோட்ரு போட்டிருக்கனால உங்களுக்கு வெப்பம் அதிகமாக இருக்கிறனால ஃபுல்லாக வந்து ஃபயர் உள்ள அடுப்பு சுற்றி நம்ம ஃபயர் உள்ள வச்சுருக்கோம். அதனால் பக்கத்தில் நிற்கிறப்போ அனல் எதுவும் அடிக்காது. நீங்கள் எதிர்பார்க்குற வேலை உங்களுக்கு சுலபம் முடியும். இந்த அடுப்பில் கொடுக்கக்கூடிய ஏர் மோட்டர் வந்து பன்னெண்டு வோல்டு ஆறாயிரம் ஆர்பிஎம்ல நம்ம கொடுக்குறோம் ஸ்பீடு. ரெண்டு மோட்டருங்கிறப்போ உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ஆர்பிஎம் இருக்கும். அதிகமாக உங்களுக்கு ஏர் ஃபார்ம் பண்ணி தள்ளுறப்போ உங்களுக்கு காற்று அதிகமாக தள்ளுறப்போ வேலை வந்து எதிர்பார்க்குற ஃபாஸ்ட்டாக முடியும். இது வந்து உங்களுக்கு கரண்ட் வந்து டிசி தான். நம்ம ஏசி வந்து டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கொடுக்குறோம். கரண்டில் கொடுக்குற மாதிரி நீங்கள் தேவைப்பட்டால் பேட்டரிலையோ சோலார்லையோ கூட நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம்.
இதில் எதுவும் உங்களுக்கு சாக்கு எதுவும் அடிக்காது. மோட்ருங்கிறப்போ இரும்பாக இருக்குது, சாக்கு அடிக்கிறதுக்கு தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு மோட்டருக்கு வர வரைக்கும் கரண்ட் வந்து டிசி ஆகி உங்களுக்கு மாறிடும், பேட்டரி கரண்ட்டாக மாறிடும். அதனால் உங்களுக்கு சாக்கு எதுவும் அடிக்காது. டீப் லைட்டை விட உங்களுக்கு மூணு மடங்கு உங்களுக்கு பவர் கம்மியாக தான் இருக்கும். டீப் லைட்டுங்கிறது நாற்பது வாட்ஸு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. இது பன்னெண்டு வோல்ட்டுங்கிறப்போ அதை விட உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். அதனால் கரண்ட்டு பில்லெல்லாம் உங்களுக்கு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் கிடையாது. ரொம்ப கேஸை கம்பேர் பண்ணுறப்போ அதில் வந்து உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு இது வந்து மிச்சப்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு விறகு. நம்மளோட ராக்கெட் ஸ்டவ் டொமஸ்டிக் அடுப்பு வந்து சமையல் அடுப்பு மூணு ஐநூறுலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. கமர்ஷியல் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுவாலேருந்து இருக்குது. பரோட்டா ஸ்டவ் வந்து நம்மளோட விறகு அடுப்பு ஆறாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கேஸ் அடுப்பு வந்து ஐயாயிரம் ரூபாலேருந்து இருக்குது. இந்த அடுப்பு மூணுக்கு ரெண்டு அடுப்பு வந்து முப்பத்தி ஓராயிரரூவா வருது. டுவெண்ட்டி எம்எம் கல் போட்டு ஃபயர் உள் வச்சு ஹீட் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணுறோம். முப்பத்தி ஓராயிரரூபா வருது. நாலுக்கு ரெண்டு வந்து நாற்பத்தஞ்சாயிரரூபா வருது. இதிலே வந்து ஒருத்தவங்க கஸ்டமைஸ் பண்ணி கேட்பாங்க, மோட்ரு ஃப்ரண்ட்டு பேக்கு ஒன்றுன்னு சொல்லி. ஏன்னா நம்மள்ட்ட ஆர்டர் கொடுத்தவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி மோட்ரு வச்சு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி டோரும் ஒவ்வொரு மாதிரி கேட்டிருந்தாங்க. என்ன மாதிரி கேட்டாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகிற ரூட்டு. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் Wood Stove Manufacturer, Trichy.